அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு, இன்று சனிக்கிழமை. விளம்பி வருடம் ஆவணி ஒன்பது. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று பிற்பகல் மூன்று ஐம்பத்தி ஒன்பது வரை சதுர்த்தி, பின்பு பௌர்ணமி. யோகம் சித்த யோகம். நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று இருபத்தி நான்கு வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டிரமம் புனர்பூசம் பூசம். இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்று எதிர்கால நலன் கருதி சேமிப்பை அதிகப்படுத்துவீர்கள். எதிரிகளால் வீண் பிரச்சனைகள் உருவாகலாம். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பணியில் உள்ள சிக்கல்களை சாதுரியமாக செயல்பட்டு சீர் செய்ய முயல்வீர்கள். மனதில் தோன்றும் தேவையற்ற எண்ணங்களால் அலைச்சல்கள் உண்டாகலாம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி சேமிப்பை அதிகரிப்பீர். பரணி விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கிருத்திகை அலைச்சல்கள் உண்டாகலாம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று எதிர்பார்த்த சுப செய்திகள் வந்து சேரும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். திட்டமிட்ட பணிகள் எண்ணியவாறு நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபிவிருத்தி உண்டாகும். உறவினர்கள் ஆதரவாக நடந்து கொள்வார்கள். செயல் வேகம் அதிகரிக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை சுப செய்திகள் கிடைக்கும். ரோஹிணி தொழிலில் அபிவிருத்தி உண்டாகும். மிருகஸ்ரீஷம் ஆதரவு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். மிதமான பண வரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். போட்டிகளில் நிதானத்துடன் செயல்படவும். பல தடைகளை பல தடைகளுக்கு பின் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகஸ்ரீஷம் முன்னேற்றமான நாள். திருவாதிரை கவனம் வேண்டும். புனர்பூசம் நிதானத்துடன் செயல்படவும். கடக ராசி அன்பர்களே, இன்று கல்வி பயிலும் மாணவர்கள் சற்று கவனத்துடன் இருக்கவும். உடன் இருப்பவர்களின் செயல்களை விமர்சிக்கும் போது கவனம் வேண்டும். ஆடம்பர எண்ணத்தை தவிர்ப்பது நல்லது. அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். மனதில் பலவிதமான நினைவுகள் தோன்றி மறையும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் அமைதி வேண்டும். பூசம் விமர்சிப்பதை தவிர்க்கவும். ஆயில்யம் நினைவுகள் தோன்றி மறையும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று வெளி வட்டாரங்களில் உங்களின் செல்வாக்கு உயரும். வெளி வட்டாரங்களில் உங்களின் செல்வாக்கு உயரும். நண்பர்களிடம் உரையாடும் போது கவனம் வேண்டும். வாக்குறுதிகளை யோசித்து கொடுக்கவும். பெரியோர்களின் ஆலோசனைகளுக்கு மதிப்பளிப்பது நல்லது. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த செயல்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளீர் நீலம். மகம் செல்வாக்கு உயரும். பூரம் பேச்சில் நிதானம் வேண்டும். உத்திரம் மகிழ்ச்சியான நாள். கன்னி ராசி அன்பர்களே, இன்று எதிர்காலம் குறித்து சிந்தனைகள் மேலோங்கும். பிள்ளைகளின் செயல்பாடுகளில் அக்கறை வேண்டும். சில நெருக்கடியான சூழ்நிலையில் சில நெருக்கடியான சூழலால் கடன் வாங்கும் நிலை ஏற்படலாம். உடல் நலத்தில் அதிக கவனம் வேண்டும். சிக்கல்கள் குறையும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆர்டர் மஞ்சள். உத்திரம் சிந்தனைகள் மேலோங்கும். அஸ்தம் உடல் நலத்தில் அதிக கவனம் வேண்டும். சித்திரை சிக்கல்கள் குறையும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று நினைத்த காரியங்களில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். தன உதவிகளால் மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் வளர்ச்சிக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சமூக பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு கீர்த்தி உண்டாகும். திருமண முயற்சிகள் கைகூடும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை காரிய சித்தி உண்டாகும். சுவாதி ஒத்துழைப்பு கிடைக்கும். விசாகம் முயற்சிகள் கைகூடும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வுக்கான சாதகமான சூழ்நிலை அமையும். உயர் அதிகாரிகள் உங்களது ஆலோசனைகளை ஏற்பார்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். விசாகம் சாதகமான சூழ்நிலை அமையும். அனுஷம் ஆசைகள் நிறைவேறும். கேட்டை வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சுப செய்திகள் நடைபெறுவதற்கான சாதகமான சூழ்நிலை அமையும். பிறர் மீது கொண்ட அன்பால் அவரது பணிகளையும் சேர்த்து பார்க்க நேரிடலாம். எதிர்பாராத தகவல்களால் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் ஆதரவு கிடைக்கும். பூராடம் சாதகமான சூழ்நிலை அமையும். உத்திராடம் மாற்றம் பிறக்கும். மகர ராசி அன்பர்களே, இன்று வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். வாகன சேர்க்கை உண்டாகும். புதிய எண்ணங்களால் எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு திட்டமிட்ட பணிகள் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திராடம் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். திருவோணம் வாகன சேர்க்கை உண்டாகும். அவிட்டம் எண்ணங்கள் ஈடேறும். கும்ப ராசி அன்பர்களே, இன்று அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளிநபர்களின் தொடர்பு கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கான சிந்தனைகள் மேலோங்கும். தொழில் சம்பந்தமான பயணங்களை மேற்கொள்வீர்கள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளீர் நீலம். அவிட்டம் உதவிகள் கிடைக்கும். சதயம் சிந்தனைகள் மேலோங்கும். பூரட்டாதி பயணங்களை மேற்கொள்வீர்கள். மீன ராசி அன்பர்களே, இன்று குடும்ப உறுப்பினர்களின் எண்ணம் அறிந்து செயல்படுவது நல்லது. பொதுநலம் சம்பந்தமான செயல்பாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். மனதில் நினைத்த காரியம் பல அலைச்சலுக்கு பின் ஈடேறும். சகோதரர்களின் மூலம் சாதகமான வாய்ப்புகள் அமையும். தனவரவு கிடைக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி எண்ணம் அறிந்து செயல்படுவீர்கள். உத்திரட்டாதி அலைச்சல்கள் உண்டாகும். ரேவதி தனவரவு கிடைக்கும். நன்றி.